கத்துடைய பிள்ளைகளை உங்கள் யாவரையும் ஆண்டவராகி கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசிர்வதிக்கின்றேன் வாழ்த்துகின்றேன் கத்திரதாந்தே எதிர்பார்க்கு அருளி செய்து நீங்கள் யாவரும் இம்மையில் சுகித்திருக்கவும் மர்மையில் நிலைவாழ்வை பெற்றுக் கொள்ள உங்களுக்கு அணுக்கரகம் செய்வாராக இந்த நாளிலே நாம் தியானிக்கும்படியாக எடுத்துக்கொண்ட வேத வசனம் ஆதியாகமும் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் மூன்று வசனங்கள் கத்தேர் ஆபிரகாமை நோக்கி நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டை விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசிர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன் நீ இருப்பாய் உன்னை ஆசிர்வதிக்கிறவர்களை ஆசிர்வதிப்பேன் உன்னை சபிக்கிறவனை சமிப்பேன் பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசிர்வதிக்கப்படும் என்றார் தேவனாயை கத்து ஆபரகாமுக்கு கொடுத்த வாக்கு தத்துவத்தை நாம் இங்கே வாசிக்க கேட்டோம் இந்த வாக்கு தத்தத்தை ஆபரகாம் பெற்றுக் கொள்கையில் ஆபிரமுடைய வாழ்க்கையிலே எல்லா நன்மைகளும் உலக பிரகாரமான எல்லா நன்மைகளும் ஓரிடமாகவே இருந்தது என்று சொன்னால் அது மிகையாகாது ஆனால் அவருக்கு இல்லாத ஒரே ஒரு செல்வம் குழந்தை வாக்கியம் குழந்தை வாக்கியம் அவருக்கு இல்லாதிருந்தது ஆனால் நீங்க கத்து நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசிர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன் நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று அவர் சொல்கிறார் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன் என்று வாக்கு கொடுக்கின்றார் உன்னை ஒரு பெரிய சந்ததியாக பெருக பண்ணுவேன் என்று சொல்லி வாக்கு கொடுக்கின்றார் வாக்கு கொடுத்தவர் என்றும் வாக்கு மாறாதவர் ஆனால் ஆபிரகாமுக்கு ஒரு நிபந்தனையை அவர் விடுகின்றார் நீ இப்போது இருக்கின்ற இந்த இடத்தை விட்டு நீ கடந்து போக வேண்டும் இங்கே இருந்து நான் சொல்லுகிற இடத்திற்கு நீ போக வேண்டும் என்று சொல்லி ஒரு கட்டளையை விடுகின்றார் அந்த கட்டளைக்கு ஆபிரகாம் அப்படியே கீழ்படிந்து நடக்கிறதை நாம் பார்க்க முடிகின்றது ஆனால் இந்த காரியங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் எப்பொழுது நிறைவேற்றுகிறார் என்று சொல்லி நீங்கள் பார்க்கிறேன் என்று சொன்னால் ஆதியாகவும் இருபத்தி இரண்டாம் அதிகாரத்திலே இந்த காரியங்கள் எல்லாம் நிறைவேறுகிறதை நாம் பார்க்க முடிகின்றது மீண்டும் ஒரு விசை கர்த்தர் ஆபிரகாமுக்கு பனிரெண்டாம் அதிகாரத்திலே சொன்ன அதே வாக்கு தத்துவத்தை இங்கேயும் அவர் திரும்ப நினைப்பூற்றுகின்றார் ஆதியாகமும் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்திலே அவர் சொல்லுகிறார் நான் உன்னை ஆசிர்வதிக்கவே ஆசிர்வதித்து உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் பெருகவே பெருக பண்ணுவேன் என்றும் உன் சந்ததியார் தங்கள் சத்துருக்களின் வாசல்களை சுதந்திரித்துக் கொள்வார்கள் என்று அவர் திருமணம் பற்றுகிறதை நாம் பார்க்கின்றோம் பனிரெண்டாம் அதிகாரத்திலே சொன்ன காரியத்தை இருபத்தி இரண்டாம் அதிகாரத்திலே அவர் நிறைவேற்றுகின்றார் இதற்கு இடையாக ஆபரகாம் நிறைய இன்னல்களையும் நிறைய துயரங்களையும் நிறைய கஷ்டங்களையும் அவர் படுகிறதை நாம் பார்க்க முடியும் ஆனாலும் ஆபிரகாம் கர்த்தருடைய வார்த்தையின் மேல் வைத்திருந்த நம்பிக்கையை அவர் சற்றும் இழக்கவில்லை அவர் சோர்ந்து போகவும் இல்லை அவர் கர்த்தரை விசுவாசித்தார் இங்கே ஆண்டவர் வாக்கு கொடுத்தபடி ஆபிரகாமுக்கு ஒரு வாக்குத்தின் சந்ததியாக ஈசாக்கை அவர் கொடுக்கின்றார் ஈசாக்கை ஆபரகாம் பெற்றுக்கொண்ட பின்பு அவர் கத்தர் என்னுடைய வாக்குத்தத்தை எனக்கு கொடுத்த வாக்குத்தத்தை நிறைவேற்றி விட்டார் என்று சொல்லி நிம்மதியாக சந்தோஷமா இருக்கின்ற வேலையிலே அந்த வாக்குத்திற்குரிய அந்த குழந்தையாகிய ஈசாக்கை எனக்கு பலியாக இடு என்று சொல்லி ஆண்டவர் அங்கே திருவளம் பற்றுகிறதை நாம் பார்க்கிறோம் இப்பொழுது அபிரகாம் தனக்கு கொடுக்கப்பட்ட அந்த வாக்கு தத்துவத்தின் குழந்தையாகிய ஈசாக்கை அவர் கையில் பிடித்து கொண்டு கர்த்த சொன்னபடியே பலியிடுவதற்கு கொண்டு செல்லுகின்றார் இந்த எல்லாம் நாம் பார்க்கின்ற பொழுது நாம் எளிதாக இந்த விஷயங்களை எடுத்துக் கொள்ளுகின்றோம் ஆனால் இதில் அடங்கியிருக்கிற விஷயங்களை நீங்கள் கவனித்து பார்க்க வேண்டும் அருமையான கத்தருடைய பிள்ளைகளை நீண்ட நெடிய நாட்களாக எதிர்பார்த்த ஒரு வாக்கு தத்துவம் நிறைவேறுகின்றது அதுவும் அற்புதமாக அதிசயமாக நடந்திருக்கிறது ஏனென்றால் அவர்கள் இருவரும் குழந்தை பெற்றுக்கொள்வதற்கான எல்லாவிதமான தகுதிகளையும் சரீர பிரகாரமான தகுதியையும் அவர்கள் இழந்து விட்டார்கள் இப்பொழுதே அவர்களால் குழந்தை பெற்றுக்கொள்ள முடியாது என்கின்ற நிலை இருக்கின்ற பொழுது அந்த வாக்கு தத்துவம் நிறைவேறுகின்றது இப்பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார் அந்த குழந்தையை எனக்கு பலியீடு என்று சொல்லுகிறார் யோசித்து பாருங்கள் அருமையான கத்தூருடைய பிள்ளைகளை நாண்டவர் நாம் நீண்ட நெடிய நாட்களாக உலகத்தில் ஒன்றை கேட்கின்றோம் அதை ஒரு அற்புதமாக அதிசயமாக நமக்கு செய்து கொடுத்து விட்ட பின்பு அதை அழித்து விடு அதை எனக்காக கொடுத்து விடு என்று சொல்லுகின்ற பொழுது நாம் மனம் எவ்வளவு வேதனைப்படும் யோசித்து பாருங்கள் ஆனால் ஆப்ரகாமை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் அவர் அதை குறித்து சற்றும் மனம் தளராதவராக வாக்கு கொடுத்தவரிடத்திலே அவர் உண்மையுள்ளவராக இருக்கின்றார் கதிகாலையில எழுந்து குழந்தையை கூட்டிக்கொண்டு அவர் போய் வழியிடச் செல்கிறதை நாம் பார்க்கிறோம் இதிலிருந்து ஆபரக விசுவாசத்தை ஆண்டவர் சோதித்து பார்த்தார் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம் அருமையான கத்துடைய பிள்ளைகளே ஆபரகாமை விசுவாசிகளின் தகப்பன் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம் விசுவாசம் கிறிஸ்துவ வாழ்க்கையிலே ரொம்ப அவசியமா இருக்கிறது விசுவாசம் இல்லாமல் நாம் கத்துடைய பிள்ளையாக இருக்க இயலாது அருமையான கத்துடைய பிள்ளைகளை இயேசுவின் இடத்திலே நாம் எந்த அளவுக்கு நம்பிக்கை வைத்திருக்கிறோம் என்பதை இதன் மூலமாக நாம் அறிய முடியும் இந்த உலகத்திலே நாம் பெற்று கொள்ளாத அநேக காரியங்களுக்காகவே இன்றும் ஆண்டவுடை வார்த்தை விட்டு மீறுகிறவர்களாக நாம் இருக்கின்றோம் நாம் ஒரு காரியத்தை பெற்றாக வேண்டும் அடைந்தாக வேண்டும் என்று நினைக்கிறோம் அதை அடைவதற்கான முயற்சிகளை மேற்கொள்கின்ற பொழுது அதை பெற்றுக்கொள்வதற்கு முன்பாகவே கத்துடைய வார்த்தையை விட்டு விலக வேண்டிய கத்தருடைய வார்த்தையை மறுதளிக்க வேண்டிய கற்றுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய கூடாத ஒரு சூழ்நிலை வருமென்றால் உடனடியாக நாம் அதற்கு செவி சாய்த்து விடுகின்றோம் ஆனால் நாபரகாமை பாருங்கள் வாக்கு தத்துவம் சொல்லப்பட்டது கிடைத்த பின்பும் அவர் ஆண்டவருக்கு முன்பாக உண்மையா இருக்கிறார் எவ்வளவு ஆழமான ஒரு விசுவாசம் இந்த ஆபிரகாமுடைய வாழ்விலே நாம் பார்க்கிறோம் ஆண்டவர் கர்த்தருடைய பிள்ளைகளை இன்று நம்முடைய வாழ்க்கையிலே நாம் அப்படிப்பட்ட ஒரு விசுவாசம் கர்த்தர் பேரில் வைத்திருக்கின்றோமா கர்த்தரிடத்திலே ஜெபிக்கின்றோம் கிடைத்த உடனே எல்லாவற்றையும் மறந்து விடுகிறோம் கர்த்தர் இது எவ்விதமாக நமக்கு கொடுத்தார் என்பதையே மறந்து விடுகிறவர்களாய் காணப்படுகிறோம் ஆனால் இங்கே ஆபரகம் அப்படி அல்ல கிடைக்கும் முன்பும் விசுவாசம் கிடைத்த பின்பும் விசுவாசம் கொடுத்ததை திரும்ப கேட்கின்ற பொழுதும் அதை உடனடியாக கொடுக்கின்ற ஒரு ஆபரகாமை நாம் இங்கே பார்க்கிறோம் இன்று கிறிஸ்தவர்களாகிய நாம் கிறிஸ்துவின் இருக்கிற நாம் கர்த்தரிடத்தில் பெற்றுக் கொள்வதற்காகவே அவரை தேடுகிறவர்களாயிருக்கிறோம் அப்படி அல்ல நாம் அவருடைய வார்த்தைக்கு கீழ்படுகிறவர்களா இருக்க வேண்டும் என்பதுதான் அவசியமான ஒரு காரியமா இருக்கிறது எனக்கடுமையான கத்தருடைய பிள்ளைகளே நாம் கத்துடைய வார்த்தைக்கு கீழ்படுகின்ற பொழுது கத்துடைய வாக்கு தத்தங்கள் நம் வாழ்விலே பூரணமாக விளங்குகின்றது இதுதான் உண்மை ஆனால் நாமோ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக கத்தர் பெரிய விசுவாசம் நம்பிக்கை வைக்கின்றோம் அதற்காக எதையாவது ஏதாவது ஒரு வசனத்திற்கு கீழ்படிந்து விட்டால் ஏதாவது ஒரு செய்து செய்துவிட்டால் ஏதாவது ஒரு காரியத்தை கத்தி கொடுத்து விட்டால் அதன் மூலமாக தான் விரும்பினதை பெற்றுக் கொண்டு விடலாமோ என்று நாம் நினைக்கின்றோம் இல்லை பிரியமானவர்களே கீழ்படிதல் மிக மிக அவசியமா இருக்கிறது மிக அவசியமா இருக்கிறது நாம் கீழ்படுகின்ற பொழுது வார்த்தையை நேசிக்கின்ற பொழுது வார்த்தைக்கு செவி கொடுக்கின்ற பொழுது கத்து பெரிய காரியங்களை நம் வாழ்வில் செய்கின்றார் அதுவும் அற்புதமாக செய்கின்றார் அதிசயமாக செய்கின்றார் இந்த கத்துடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளே உங்கள் வாழ்விலே இன்று அநேக தேவைகள் எதிர்பார்ப்புகள் இருக்கலாம் ஆனால் கத்தர் பேரில் நம்பிக்கை வைத்து விசுவாசம் வைத்து அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுங்கள் அவருடைய வழியிலே நடவுங்கள் அவருடைய ஆலோசனைக்கு உங்கள் மனதிலே இடம் கொடுங்கள் ஏதோ ஒன்று அவசியம் என்கின்ற ஒரு நோக்கம் மட்டுமே நம் வாழ்வில் பெரிதாக இருக்கக்கூடாது கீழ்ப்படிதல் மிக மிக அவசியம் ஏனென்றால் ஆதியிலே ஆதாம் ஏவால் கீழ்படியாமைனாலே கர்த்தருடைய நன்மையானதை இழந்து போனார்கள் கீழ்ப்படிதல் ரொம்ப ரொம்ப அவசியம் கீழ்ப்படிதலை குறித்து நாம் பார்க்கின்ற பொழுது அநேகர் நினைக்கின்றார்கள் கீழ்ப்படிதல் என்றால் ஒரு அடிமைதனம் என்று சொல்லுகிறார்கள் அப்படி நினைக்கின்றார்கள் பிள்ளை தகப்பனுக்கு கீழ்ப்படிய வேண்டும் கணவன் கிறிஸ்துவுக்குள் மனைவிக்கு கீழ்ப்படிய வேண்டும் மனைவி கிறிஸ்துவுக்குள் கணவனுக்கு கீழ்ப்படிய வேண்டும் அதைதான் வேதம் சொல்லுகிற தெய்வ பதத்தோடு ஒருவருக்கு ஒருவர் கீழ்படிந்திருங்கள் என்று சொல்லுகின்றார் ஒரு கீழ்ப்படிதல் ஒரு அரசாங்கம் இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும் கீழ்ப்படிதல் என்பது ஒரு ஒழுங்கு அது அடிமைதனம் அல்ல இன்று அநேக கீழ்ப்படிதலை அடிமைதனம் என்று எண்ணுகிறார்கள் இல்லை கீழ்ப்படிதல் ஒரு ஒழுங்கு இந்த உலகம் முழுவதும் ஒவ்வொரு கட்டமைப்புகள் இருக்கின்றது ஒவ்வொரு கீழ்ப்படிதல் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது அதற்கு நாம் கீழ்படுகின்ற பொழுதுதான் எல்லா காரியங்களும் செவ்வையாக நடைபெறும் அடிமைதனம் வேறு கீழ்படிதல் வேறு கீழ்படிதல் ஒழுக்கம் அது மிக மிக அவசியமானது இங்கே நாம் கத்துடைய வார்த்தைக்கு கீழ்படுகின்ற பொழுது அந்த வாக்கு நிறைவேறுகிறது ஆபராமுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் வாக்கு கொடுத்தார் அவருடனே அந்த இடத்தை விட்டு அவர் கடந்து சென்றார் நீண்ட நெடிய காலங்களுக்கு பின்பு ஆண்டவர் வாக்குத்தத்து நிறைவேற்றி கொடுத்தார் கொடுத்த பின்பும் கொடுத்த வாக்குத்தத்தை திரும்ப அவர் கேட்கின்ற பொழுது ஆபரகாம் மறுதளிக்காமல் அந்த ஈசா கே இந்த ஆசிர்வாதத்தை கொண்டு கத்துடைய பாதத்தில் கொடுக்கிறதை நாம் பார்க்கின்றோம் நம் வாழ்விலே கிறிஸ்துவுக்கு முதலிடம் கொடுக்கின்ற பொழுது கிறிஸ்து நம் வாழ்விலே முதன்மையானவைகள் எல்லாம் நமக்கு கொடுக்கின்றார் ஆபரக ஆசிர்வாதத்தை பாருங்கள் உன் சந்ததியை பண்ணுவேன் உன்னை ஆசிர்வதிப்பேன் உன்னை ஆசிர்வதிக்கிறவர்களை ஆசிர்வதிப்பேன் உனக்குள் இந்த பூமியில் உள்ள சந்ததியெல்லாம் ஆசிர்வதிக்கப்படும் என்று சொல்லுங்கள் அப்ப எவ்வளவு ஒரு பெரிதான ஒரு ஆசீர்வாதத்தை ஆபிரகாமுக்கு கொடுத்திருக்கிறார்கள் கீழ்படிதலின் மூலமாக தேவன் பேரிலே வைத்த பற்று மூலமாக விசுவாசம் மூலமாக ஆபிரகாம் இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கின்றார் நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள் நீங்கள் எப்படிப்பட்ட விசுவாசத்தை நம்பிக்கையை கர்த்தர் பெரிய வைத்திருக்கின்ற இயேசுவை விசுவாசிக்கிறவன் வெட்கப்பட்டு போவதில்லை என்று வேதம் சொல்லுகிறது உறுதியாக நான் சொல்லுகிறேன் இயேசுவை என்ற அச்சகர் என்றும் என்னுடைய பாதுகாவலர் என்றும் என்னுடைய அரண் என்றும் என்னுடைய எல்லாம் என்று யாரெல்லாம் விசுவாசித்து அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கின்றார்களோ கீழ்படுகின்றார்களோ அவர்கள் எல்லாருக்கும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் தாவராமுடைய வாழ்வில் இருந்தது போல நம் வாழ்விலும் பூரணமாக விளங்கும் அதுவும் அற்புதமாக அதிசயமாக அவர் நிறைவேற்றி கொடுப்பார் கத்திரதாம எங்களை ஆசிர்வதிப்பாராக கண்களின் மொழி ஜபம் செய்வார் எங்களே சீக்கிரங்கள் அன்பின் ஆண்டவரை நன்றியோடு நாங்கள் உண்மை துதிக்கிறோம் ஸ்தோத்தரிக்கிறோம் ஆபரகாமுக்கு வாக்கு கொடுத்தவர் வாக்கு மாறாதவர் நீர் கொடுத்த வாக்கை நிறைவேற்றி கொடுத்தீர் ஆபுராமுடைய வாழ்கிறேன் அதே போல எங்கள் வாழ்விலும் நீ நிறைவேற்றி கொடுப்பதற்கு நீர் இருக்கிறீர் என்று சொல்லி நாம் விசுவாசிக்கின்றோம் இதோ தொலைக்காட்சி முன்பாக முழங்கால் படித்து உண்மை நோக்கி ஜபிக்கின்ற ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் அபிஷேகம் பண்ணுகிறார் அபிரகாமின் விசுவாசத்தை நம்பிக்கையும் ஒவ்வொருவருக்கும் தந்து உன் பேரிலே நம்பிக்கை விசுவாசமும் வைத்து தங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகளை உம்மிடத்திலிருந்து பெற்றுக் கொள்ள நீர் அனுக்கரகம் செய்கிறார் ஒவ்வொருவரையும் பேர் பேராக ஆசீர்வதிப்பீராக இம்மையில் இவரில் மருமை நிலைவாழ்வை பெற்றுக் கொள்ள கிரவித்தார்கள் போரண சமாதானம் சந்தோஷம் மன நிறைவு இந்த பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் மாற்கொள்வதாக எதிர்பார்க்கிற காரியத்திலே கறுப்பு திட்ட அதிசயத்தை வாழ்விலை செய்து ஆசீர்வதிக்கிறார் இயேசு கிறிஸ்து மூலமாய் செபிக்கிறேன் பல்விளக்காவையே ஆமை Isso. the சிந்தினார் நான் பரிசுத்த நானே நல்ல மேக்பன் நானே நல்ல மேக்பன் இந்த ஊழலை யாழும்

നാര നല്ല വേപ്പ